உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாட்டு ரக அத்திப்பழ வற்றலுங்க. நாட்டு ரக அத்தி மரத்துலேருந்து பழங்களை சேகரிச்சுட்டு வந்து சுத்தம் பண்ணி காய வச்சு பார்சல் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்குதுங்க. இந்த நாட்டு ரக அத்திப்பழத்தில் வந்து எண்ணற்ற உடல்நலம் பேணும் பயன்கள் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இரும்புச்சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், ஸ்ட்ரென்த்து ஸ்டாமினா இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்காக இருக்கட்டும், அது இல்லாமல் வந்து குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு ரீப்ரொடக்டிவ் சப்ளிமெண்ட்டாகவும் செயல்படும். கர்ப்பப்பை வீக்காக இருக்கிறவங்களுக்கும் இது நல்ல வலுப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல ஃபுட் சப்ளிமெண்ட்டாக செயல்படும். இது மாதிரி எண்ணற்ற பலன்கள் இருக்கிற அத்திப்பழ நம்மள்கிட்ட இருக்கிற அத்திப்பழ வற்றலை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கணுன்னா, நம்ம வழக்கமான கத்திரிக்காய் வத்தல் புளிக்குழம்பு, சுண்டக்காய் வத்தல் புளிக்குழம்புலாம் வைப்போம் இல்லைங்களா? அது மாதிரி அதே முறையில் அதுக்கு பதிலாக வந்து இந்த அத்திப்பழ வற்றலையும் போட்டு நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்லாங்க. இது இல்லாமல் நம்மள்கிட்ட அத்தி பழ மதிப்பு கூட்டு பொருட்கள் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அத்திப்பழ பொடி அப்படியே நேரடியாக வந்து பொடி அரைச்சி தர்றோம், அத்திப்பழ பொடி. அது இல்லாமல் அத்திப்பழத்தில் லட்டு, அத்திப்பழத்தில் அன்னப்பொடி. அன்னப்பொடி வந்து சுடுசோத்தில் தேவையான அளவு பொடியை போட்டு நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ நெய்யோ ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம், இட்லி பொடி மாதிரி அந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். அது இல்லாமல் அத்திப்பழத்தில் சூப் மிக்ஸ் இருக்குது, சத்து மாவு இருக்குது, தேநீர் பொடி இருக்குது, ரசப்பொடி இருக்குது. தொக்குலேயே ரெண்டு வகை இருக்குது, மொத்தம் ஆக்சுவலாக சொன்னால் மூணு வகை இருக்குதுங்க. அத்திப்பழ இனிப்பு தொக்கு, அத்திப்பழ காரத்தொக்கு, இது ரெண்டும் இல்லாமல் அத்திப்பழம் மிளகு தொக்கு இருக்குது. மிளகு தொக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காரத்துக்கு வந்து மிளகாய் சேர்க்காம முழுக்க முழுக்க மிளகு மட்டுமே சேர்த்து செய்யக்கூடிய அத்திப்பழ மிளகு தொக்கும் இருக்குது. இது மாதிரியான அத்திப்பழ மதிப்பு கூட்டு பொருட்களும் அத்திப்பழத்தை பற்றி ஏதாவது ஒரு வகையில் உணவில் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பும் வரலாம். நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு வற்றல்லேருந்து நான் சொல்லக்கூடிய எல்லா வடிவுலையும் உங்களுக்கு பார்சல் மூலியமாக அனுப்பிச்சி வைக்கங்க. இது இல்லாமல் பிற பொருட்களும் இருக்குது. வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸையும் நான் அனுப்பிச்சி விட்றேன். தேவைப்படுறவங்க உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி. இயற்கைக்கு நன்றி.